முரளியும் அவரோட ஃப்ரெண்டு வினோத்தும் ஒரு பழைய இடிஞ்ச பில்டிங்ல காயினை வச்சு ஒத்தையரட்டையா விளையாடுறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு சூதாட்டம் மாதிரி தான். இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டு ஜெயிச்சுட்டே வராங்க. ஆப்போசிட்ல விளையாடுற டீம் தோத்துக்கிட்டே வருது. இதனால கடுப்பான ஆப்போசிட் பிளேயர், இல்ல நீங்க சீட் பண்ணி தான் ஜெயிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காயினை புடிங்கி வச்சுக்கிறாரு. அதனால முரளி, சரி அப்ப நீ ஏன் டாஸ் போடு அப்படின்னு சொல்லிடுறாரு. வினோத் என்ன பெட்டு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த ஆப்போசிட் பிளேயர், இந்த ஜெயிச்ச பணத்தை எல்லாம் நீங்களே எடுத்துட்டு போய்க்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முரளி சொல்றாரு, நீ சொன்னாலும் சொல்லாட்டி இது நாங்க ஜெயிச்ச பணம், இது எங்களோட தான், இப்ப பெட் என்னன்னு சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு முரளியோட ஃப்ரெண்டு, உன் உயிரை நீயே வச்சுக்கோன்னு சொல்ற மாதிரிலாம் இவன் சொல்றது இருக்கு அப்படின்னு நக்கல் பண்றாரு. உடனே அந்த ஆப்போசிட் பிளேயர் தன்னோட கையில இருக்க தங்க காப்பை கழட்டி இதுதான் பெட்டு அப்படின்னு வைக்கிறாரு. அண்ட் our coin toss பண்றாரு. முரளியும் வினோத்தும் ஜெயிச்சிடுறாங்க. இதனால கடுப்பான ஆப்போசிட் பிளேயரும் அவரோட டீமும் அவங்கள பணத்தை எடுக்க விடாம தடுக்கிறாங்க. அப்ப அவங்களுக்குள்ள சண்டை வருது. இப்படி ரெண்டு பேர் டீமும் மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க போலீஸ் வராங்க. போலீஸை பார்த்ததும் முரளி, அவரோட ஃப்ரெண்டு, அப்புறம் ஆப்போசிட் டீம் பிளேயர்ஸ் எல்லாரும் தலை தெறிக்க ஓடுறாங்க. அதுல ஆப்போசிட் டீம் பிளேயர்ஸ்ல கொஞ்சம் பேர் போலீஸ்ல மாட்டிடுறாங்க. முரளியும் அவரோட ஃப்ரெண்ட் வினோத்தும் தப்பிச்சிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் அர்த்தனா பிரெக்னெண்டா இருக்காங்க. அவங்க பிரெக்னன்சி செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்க டாக்டர் அவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க, முப்பத்தெட்டு வயசுல பிரெக்னன்சிங்கிறது ஈஸியான விஷயம் இல்ல, நீங்க ரொம்ப ஈஸியா எடுத்துக்காதீங்க, நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், பார்த்து ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அர்த்தனாவோட ஹஸ்பண்ட், எங்கெங்க இவங்க ஸ்டேஷன்ல இருந்து கால் வந்தா உடனே கிளம்பிடுவாங்க, எதை பத்தி யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படி சொல்லிட்டு இருக்கப்பயே அவங்களுக்கு கால் வருது. அவங்களுக்கு கால் பண்ணது யாருன்னா எஸ்ஐ வாவர். அந்த பழைய இடிஞ்ச பில்டிங்ல நடந்த நாணய சுதாட்டத்தை பிடிக்க வாவரும் அவரோட டீமும் தான் போயிருப்பாங்க. அந்த ஆப்போசிட் டீம்ல விளையாண்டுட்டு இருந்த கொஞ்சம் பிளேயர்ஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்ததும் வாவரோட இந்த டீம் தான். அதை பத்தி இன்ஃபார்ம் பண்றதுக்காக இன்ஸ்பெக்டர் அர்த்தனாக்கு இவர் கால் பண்ணுவாரு. ஆனா அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்கனால காலை பிக்கப் பண்ண மாட்டாங்க. அதனால எஸ்ஐ வாவர் அர்த்தனாக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாரு. இந்த பழைய இடிஞ்ச பில்டிங்ல ரொம்ப நாளாவே சூதாட்டம் நடந்துட்டு இருக்கதா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, கம்ப்ளைண்ட் வந்த கையோட நாங்க இங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவரு எஸ்ஐ ராஜாவை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாரு. இது எஸ்ஐ ராஜா டீல் பண்ண வேண்டிய கேஸ், லா அண்ட் ஆர்டர். ஆனா அவர் சுத்தமா அதுல கவனமே செலுத்த மாட்டாரு. அதனால லா அண்ட் ஆர்டரையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு, கிரைமையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க கொஞ்சம் சொல்லி அவர் அந்த வேலையெல்லாம் பார்க்க சொல்லுங்க, அவரோட ஒர்க்கை அவரை கொஞ்சம் பார்க்க சொல்லுங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் குறையும் அப்படின்னு சொல்றாரு. அந்த வாய்ஸ் மெசேஜஸை கேட்டு அர்த்தனா டென்ஷன் ஆகுறாங்க. அடுத்து போலீஸ் ஸ்டேஷனை காட்டுறாங்க. டீ கடையில் வேலை பார்க்குற பையன் பேச்சுமுத்து ஸ்டேஷன்ல இருக்க எல்லா போலீஸ்க்கும் டீ வந்து வைக்கிறான். அப்போ கான்ஸ்டபிள் ஜீவா அவரோட கிளாஸ்ல டீ கம்மியா இருக்கிறத பார்த்துட்டு யாருக்குமே தெரியாம ரைட்டர் முனியாண்டியோட கிளாஸ்ல இருக்க டீ எடுத்து இவர் கிளாஸ்ல ஊத்தி வச்சுட்டு அவரோட கிளாஸ்ல கம்மியான டீயோட வச்சிடுறாரு. ரைட்டர் முனியாண்டி வந்து டீ கிளாஸை பார்த்துட்டு பேச்சுமுத்துவை கூப்பிட்டு, ஏன்பா உனக்குலாம் மனசாட்சி இல்லையா, யாரோ குடிச்சிட்டு வச்ச மாதிரி இருக்கு, இவ்வளவுதான் டீ இருக்கு, இதை வந்து வைக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பையன், சார் இப்படிலாம் சொல்லாதீங்க சார், டீ வேணும்னா கேளுங்க, எக்ஸ்ட்ரா ஊத்துறேன், அதுக்காக இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு அவன் கையில வச்சிருக்க டீ ஸ்டாண்ட்ல இருக்க இன்னொரு கிளாஸ்ல இருக்க டீ எடுத்து இதுல ஊத்த வரான். அதுக்கு முனியாண்டி, இல்ல இல்ல இதெல்லாம் வேண்டாம், நீ இந்த கிளாஸ் எடுத்துட்டு போயிட்டு வேற ஒரு கிளாஸ்ல ஃபுல்லா டீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாரு. அந்த டீ கிளாஸ்க்கும் தனக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரியும் எதுவுமே நடக்காத மாதிரியும் கான்ஸ்டபிள் ஜீவா செவத்துல ஒரு காலை வச்சு சாஞ்சு நின்னுக்கிட்டே டீ குடிச்சிட்டு இருக்காரு.
அப்போ எஸ்ஐ வாவரும் அவரோட டீமும் அவங்க அரெஸ்ட் பண்ண சூதாட்டம் ஆடுற கேங்கோட ஸ்டேஷனுக்குள்ள வராங்க. அவங்கள லாக்அப்ல போடுறாங்க. அதை பார்த்துட்டு கான்ஸ்டபிள் ஜீவா, ச்சே டீம்னா இப்படி இருக்கணும், நம்மளும் இருக்கோமே, லா அண்ட் ஆர்டர்னா தான் மாசு கெத்துன்னு சொன்னதை நம்பி இங்க இருந்தேன், பார்த்தா இவங்க தான் நல்லா ஒர்க் பண்றாங்க, நான் கிரைம் டீமுக்கே போலான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அங்க இருக்க ஒரு போலீஸ்காரரு, தம்பி நீ வேலைக்கு சேர்ந்தே ரெண்டு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள இவ்வளோ ஆசைப்படுற அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அங்க இருக்க இன்னொரு போலீஸ், மொத்த ஒத்த காலில் நிக்கிறத நீ நிப்பாட்டு, ஸ்டேஷனுக்கு ஆகாது பெரிய ரஜினிகாந்த் நினப்பு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கான்ஸ்டபிள் ஜீவா, ஏன் நாங்களா ரஜினிகாந்த் ஆகக்கூடாதா, ஒரு சான்ஸ் கிடைக்கட்டும் சார், என் டேலண்ட்டை பாருங்க, நானும் பெரிய ஹீரோ தான் சார் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ரைட்டர் பக்கத்துல போய் உட்காந்துட்டு, ஆமா சார், எங்க எஸ்ஐ சார் ராஜாவே காணா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இன்னொரு போலீஸ்கார் சொல்றாரு, அவர் கேஸ் வந்தா என்னைக்கு நம்மளெல்லாம் சேர்த்து கூப்பிட்டு போயிருக்காரு, கேஸ்ன்னு வந்துட்டாவே அவர் தானே தனியாக கிளம்புவாரு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இன்ஸ்பெக்டர் அர்த்தனா ஸ்டேஷனுக்கு கால் பண்றாங்க. அந்த காலை கான்ஸ்டபிள் ஜீவா தான் அட்டன் பண்றாரு. எஸ்ஐ ராஜா இல்லையா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இல்ல மேம், சார் ஒரு கேஸ் விஷயமா வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. யார் கூட போயிருக்கா அப்படின்னு அவங்க கேட்க, யாருமே போல மேம், சார் மட்டும் தான் தனியாக போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அர்த்தனா மறுபடியும் டென்ஷன் ஆகுறாங்க. எஸ்ஐ ராஜா மதன்கிற ஒரு அக்யூஸ்டை பிடிக்கிறதுக்காக போயிருக்காரு. அங்க நிறைய பேர் இருக்காங்க. இவர் வெளியே இருக்க ஒருத்தன்ட்ட மதன் எங்கன்னு கேட்கிறாரு. அவன் சிகரெட் பிடிச்சிட்டு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போறான். அடுத்து உள்ள நிறைய பேர் இருக்காங்க. மதன் எங்கடா அப்படின்னு கேட்கறாங்க. ஒவ்வொருத்தரும் அதுக்கு பதில் சொல்லாம தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு அவரை உள்ள போக விடாம தடுக்கிறாங்க. அப்படியே அங்க ஃபைட் ஆகுது. அங்க ஒரு ஆக்ஷன் பிளாக் நடக்குது. அப்புறம் கடைசி அடி வாங்கினவன் மதன் எங்க இருக்கான்னு கேட்டோன்னே உள்ளதான் இருக்கான் சார் அப்படின்னு சொல்லிடுறான். அப்புறம் இவர் மதன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராரு. அரெஸ்ட் பண்ண மதனோட கார்ல வந்துட்டு இருக்காரு எஸ்ஐ ராஜா. அப்போ இன்ஸ்பெக்டர் அர்த்தனா அவருக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு, அந்த பழைய இடிஞ்ச பில்டிங்ல கேம்லிங் நடக்கிறதா உனக்கு எவ்வளவு நாளைக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வந்துச்சு அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு ராஜா ரொம்ப நாளா தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு கேக்குறாங்க. ஆக்ஷன் ஏன் எடுக்கணும் அப்படின்னு இவர் கேக்குறாரு. உனக்கு பதிலா வாவர் எதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்காரு, நீ தானே எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் வாவர் உங்களோட சட்டம் ஒழுங்கை காப்பாத்திட்டார்ல, அப்புறம் என்ன அப்படின்னு இவர் கொஞ்சம் திமிராவே பதில் சொல்றாரு. ஆன்லைன்ல மட்டும் கேம்லிங் ஆடுறாங்க, அதையே நீங்க போய் பிடிக்கல அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அர்த்தனா அது லீகல் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அது லீகல், இது வந்து இல்லீகலா அப்படின்னு கேட்டு டென்ஷன் ஆகுறாரு. இந்த மாதிரி கேஸ்லாம் பிடிக்கிறதுக்கு என்ன சொல்லாதீங்க, வேற யாரையாவது அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு ரொம்ப ரூடாவே பேசுறாரு. ஒரு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எப்படி இவ்வளோ ரூடா பேச முடியும் அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் நான் போலீஸ் ஸ்டேஷன் தான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அர்த்தனா அதுக்கு பதில் சொல்றதுக்குள்ளேயே காலை கட் பண்ணிடுறாரு. அர்த்தனா அதனால ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. பேசாம இவனை குன்றவா ரொம்ப டென்ஷன் ஆகுறான் அப்படின்னு புலம்புறாங்க. அதை கேட்ட அர்த்தனா ஹஸ்பண்ட், என்னது டென்ஷன்லாம் ஆகாத, வயிற்றுல இருக்க குழந்தை முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அர்த்தனா, ஆ உனக்கு உன் கவலை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து முரளி வினோத் சீனை காட்டுறாங்க. முரளி அவரோட ஷர்ட்டை கழட்டி அதுல தான் ஜெயிச்ச பணம் எல்லாத்தையும் அள்ளி போட்டு ஓடி வந்திருப்பாரு. அதை ரோட்ல நின்று பிரிச்சுக்கிறாங்க. வினோத் அவரோட ஷர்ட்டை கழட்டி அவரோட பங்கை கேட்கிறாரு. முரளி மொத்த அமௌண்ட்டே கொட்டிடுறாரு. ஏ ஏன்டா உன் பங்கு அப்படின்னு கேட்கிறப்போ, எனக்கெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் உனக்காக தான் பண்ணேன், இதுக்கு மேல என்ன இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் கூப்பிடாத அப்படின்னு சொல்லிடுறாரு.
அப்போ அவங்க கொஞ்சம் சின்ன பசங்க கிரிக்கெட் விளையாண்டுட்டு வராங்க. மூஞ்சியெல்லாம் சோகமா வச்சிருக்காங்க. ஏன்டா என்னாச்சு அப்படின்னு கேட்டப்போ, பால் அங்க அடிச்சேன், அவங்க திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. அவர் கொஞ்சம் காசு எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இதில் போய் பால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இவ்வளோ பணமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அதுக்கு வினோத் கேட்கறாரு, டேய் ஏன்டா இவ்வளோ காசு அள்ளி கொடுக்குற அப்படின்னு கேட்கறாரு. என்னோட பங்கு தானே கொடுக்குறேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. டேய் இதுல பாதி தாண்டா உன்னோடது, பெரிய பாரி வள்ளல் மாதிரி எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குற அப்படின்னு அவர் திட்டிட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துக்கு முரளியோட ஆச்சி வராங்க. டேய் காலையில எங்கடா போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லி அங்க பக்கத்துல இருந்த விளக்கு மாத்த எடுத்து அவர் அடிக்கிறாங்க. அதுக்கு முரளி, ஆச்சி என்னை இவன் தான் கூட்டு போயிருந்தான் அப்படின்னு வினோத்தை கை கட்டுறாரு. அடுத்த ஆச்சி வினோத்தையும் அடிக்கிறாங்க. அவங்க இப்படி வினோத்தை அடிச்சிட்டு இருக்க கேப்ல முரளி எஸ்கேப் ஆகி ஓடிடுறாரு. முரளியை ஆச்சி துரத்திட்டே வராங்க. ஆச்சி இப்படி வயசான காலத்துல ஓடி வராத, ஏதாவது ஆயிரப்போகுது அப்படின்னு முரளி சொல்றாரு. அதுக்கு ஆச்சி, டேய் உன்னையவே கட்டி மேய்க்கிறேன், எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகாதுடா அப்படின்னு சொல்லிட்டு துரத்திட்டே வராங்க. அப்புறம் ஏதாவது திருட்டு வேலை பாக்குறேன்னு தெரிஞ்சிச்சு உன்னை தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே முரளி ஓகே அப்போ உனக்கு தெரியாம பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடிடுறாரு. அவ பக்கத்து வீட்டுல இருக்க ஒரு பாட்டி ஆச்சியை கூப்பிட்டு, ஏ சிவகாமி அவன் எல்லாம் விளங்க மாட்டான், தண்ணி தெளிச்சு விட்டு விடு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இவங்க ஓட்ட நான் கேட்டேன்னா உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே அந்த பாட்டி, உங்களெல்லாம் கடவுள் தான் காப்பாற்றணும் போங்க அப்படிங்கிறாங்க. உடனே சிவகாமி ஆச்சி, ஏ உன்னையவே கடவுள் காப்பாத்துறாரு, எங்களை காப்பாற்ற மாட்டாரா, அதெல்லாம் காப்பாத்துவார் காப்பாத்துவார் போ அப்படின்ட்டு போயிடுறாங்க. என் பேரனை குறை சொல்றதுக்கு நான் கிளம்பி வந்துருவாளுக, இவ்வளோ நான் கூப்பிட்டேனா தேவையில்லாம பேசிக்கிட்டு என்ன ஓட்டம் ஓடுறான் இவன் அப்படின்னு அவங்க புலம்பிக்கிட்டே போறாங்க. எஸ்ஐ ராஜா மதனை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. முனியாண்டி கிட்ட மதனோட கேஸ் ஃபைல கொண்டு வர சொல்லி சொல்றாரு. முனியாண்டி வந்து, சார் எஃப்ஐஆர் டைப்பிங் ஒர்க் இன்னும் ஃபினிஷ் ஆகல சார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எஸ்ஐ ராஜா, இன்னும் டைப் பண்ணி முடிக்கலையா, நேற்று நைட்டே கேஸ் வந்துச்சுல, போய் சீக்கிரம் முடிங்க, ஈவினிங் அவனை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி போய் ஆஜர்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. முனியாண்டி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அப்போ அங்க தான் எப்படியும் ஹீரோ ஆயிருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையிலையும் கனவுலையும் கான்ஸ்டபிள் ஜீவா கண்ணாடியை பார்த்துட்டே தன்னோட அழகை ரசிச்சிட்டு இருப்பாரு. அதை எஸ்ஐ ராஜா பார்த்துருவாரு. அவர் இவரை பாக்குறது கூட தெரியாம கான்ஸ்டபிள் ஜீவா கண்ணாடியை பார்த்துட்டே மீசையெல்லாம் முறுக்கி கம்பீரமா போஸ் கொடுத்துட்டு இருப்பாரு. அப்போ கான்ஸ்டபிள் ஸ்வென்சி, சார் ஒரு காலேஜ் பொண்ணு அவளுக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து காலா வருதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எஸ்ஐ ராஜா கிட்ட சொல்றாங்க. எஸ்ஐ ராஜா அந்த பொண்ணை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் ஜீவாவே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்களும் ஜீவா கிட்ட சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணு உள்ள வராங்க. உட்கார சொல்லிட்டு என்ன ஆச்சுமா சொல்லுமா அப்படின்னு கேக்குறாரு எஸ்ஐ ராஜா. ஜீவாவும் உள்ள வராரு. அவரை ஓரமா நிக்க சொல்றாரு. ஜீவாவும் உள்ள வந்து ஓரமா நிக்கிறாரு. அந்த பொண்ணு சொல்றாங்க, யாருன்னே தெரியல சார், சும்மா சும்மா கால் பண்ணிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எஸ்ஐ ராஜா வீடியோ காலா அப்படின்னு கேட்குறாரு. மார்னிங் ஆனால் வாய்ஸ் கால் தான் சார் பண்றாங்க, ஆனால் நைட் ஆனால் வீடியோ கால் பண்றாங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த கால் அட்டன் பண்ணீங்களா அப்படின்னு அவர் கேட்க, ஆமாம் சார் அட்டன் பண்ணி பேசினேன் சார், அவங்க இன்னமும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு லூசு மாதிரி சிரிச்சுட்டே இருக்காங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்டு ஸ்டேஷன் ஃபோன்லேருந்து ராஜா ஃபோன் பண்றாரு. ஆனால் ஆப்போசிட் பார்ட்டி அதை பிக் பண்ணல. அந்த நம்பரை முனியாண்டிட்ட கொடுத்து அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு ஸ்பென்சிட்ட சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. அந்த பொண்ணு ஸ்பென்சியும் வெளியே போறாங்க. கான்ஸ்டபிள் ஜீவா அந்த ரூம்லயே முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. ராஜா சார் ஏதாவது பேசுவாரு அப்படின்னு அவர் மூஞ்சியை எட்டி எட்டி பாக்குறாரு. ஆனா அவர் எதுவுமே பேசல. எஸ் ஐ ராஜா கான்ஸ்டபிள் ஜீவாவை கண்டுக்காம ஃபைல் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஜீவாவும் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சுக்கிட்டே ஓரமா நிக்கிறாரு. அப்புறம் முனியாண்டி எஸ்ஐ ராஜாக்கு கால் பண்ணி, சார் அந்த நம்பரோட லைவ் லொகேஷன் கிடைச்சிருச்சு சார், ராயல்டி காலேஜோட கேண்டீன்ல தான் அந்த நம்பரோட லைவ் லொகேஷன் காட்டுது அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே, அப்போ நீங்க ஒரு கான்ஸ்டபிளை கூட்டிட்டு போயிட்டு அந்த ஆள் யாரு அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி கூட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஸ்வென்சியை அந்த பொண்ணை உள்ள கூப்பிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. ஸ்வென்சியும் அந்த பொண்ணை உள்ள கூட்டு போறாங்க. அந்த பொண்ணுகிட்ட எஸ்ஐ ராஜா கேட்குறாரு, உனக்கு ராயல் டெக் காலேஜில் யாராவது தெரியுமான்னு. அதுக்கு அந்த பொண்ணு, இல்லை சார் எனக்கு யாரையும் தெரியாது, டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் ஒரு சிம்போசியம் அட்டன் பண்ண போயிருந்தேன், மற்றபடி அந்த காலேஜில் எனக்கு யாரையும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அங்கே எஸ்ஐ வாவர் வராரு. உள்ள வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக காலேஜுக்கு போகணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் என்னாச்சு அப்படின்னு ராஜா கேட்குறாரு. அதுக்கு வாவர், இல்லை அது காலேஜ், போலீஸ் யூனிஃபார்ம்ல இவங்க போனால் சரியா இருக்காது அப்படின்னு சொல்றாரு. ஏன் நம்ம எதுவும் தப்பு பண்ண போல இல்லை, நம்ம டியூட்டி தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அட்லீஸ்ட் அவங்க அன்யூனிஃபார்ம்லையாவது போட்டுமே அப்படின்னு சொல்றாரு. ஏன் இப்போ யூனிஃபார்ம்ல போனால் என்ன பிரச்சனை, நீங்க ரெண்டு பேர் போக வேணாம், நானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவே கிளம்பிடுறாரு.
கூட ஸ்வென்சியும் போறாங்க.
அந்த ரூம்ல இருந்த எல்லா போலீஸ்காரங்களும் அங்கிருந்து போயிடுறாங்க. கான்ஸ்டபிள் ஜீவா மட்டும் என்ன பண்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. என்ன வர சொல்லிட்டு இவங்கெல்லாம் போயிட்டாங்களே, இப்போ நான் இங்கிருந்து போறதா வேணாமா என்ன பண்றதுன்னு தெரியலையே, உச்சா வேற வருது
அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்ல நினைச்சுக்கிட்டு நமக்கு சிரிப்பு காட்டிட்டு அவர் நின்றுட்டு இருக்காரு. அந்த காலேஜ் கேண்டீனுக்கு அந்த பொண்ணு, ராஜா, ஸ்வென்சி மூணு பேரும் போறாங்க. அங்க நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. இதுல யாராவது தெரியுதா அப்படின்னு ராஜா கேக்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு இல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அப்புறம் அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர்ல இருந்து ஃபோன் பண்றாங்க. அங்க உட்காந்துருக்க ஒரு பையன் தான் கால் பிக் பண்றான். கால் பிக் பண்ணிட்டு, என்ன நான் ஃபோன் பண்ணாவே எடுக்க மாட்டேன், இப்போ நீயா கால் பண்ணிருக்க, என்ன வெளியே போலாமா வெளியே போலாமா போலாமா அப்படின்னு கேட்டு நக்கல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ எஸ் ஏ ராஜா அவன் பின்னாடி வந்து நின்றுட்டு போலாம் அப்படின்னு சொல்றாரு. அவரை பார்த்துட்டு இவன் டென்ஷனே ஆகாம சிரிச்சுக்கிட்டே, சார் போய் வேலையை பாருங்க சார், சும்மா சும்மா நான் யாருனே தெரியாம வந்து வந்து காமெடி பண்ணிக்கிட்டு, நான் எம்எல்ஏயோட பையன் சார் அப்படின்னு திமிராவே பேசுறான். அவர் பலார்னு ஒரு அடி அடிச்சு அவனை அப்படியே ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு வந்துடுறாரு. ஸ்டேஷனுக்கு வந்தும் அவன் கொஞ்சம் கூட அடங்காம திமிரா பேசிட்டு இருக்கான். ஏய் இங்க பாரு, எங்க அப்பா யாருன்னு உனக்கு தெரியாது, ஏய் இங்க பாரு எங்க அப்பா யாருன்னு உனக்கு தெரியாது அப்படின்னு அவன் திமிரா பேசிட்டு இருக்கான். உங்க அப்பா யாருன்னு சொல்லுடா, உங்க அப்பா யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி எஸ் ஏ ராஜா அவனை லத்திய வச்சு அடி அடின்னு அடிக்கிறாரு. வாவர் அவரோட ரூம்ல உட்காந்துருக்காரு. அப்ப ஒரு போலீஸ்காரங்க வந்து அவர்கிட்ட சைன் வாங்க வராங்க. வெளியே என்ன சத்தம் அப்படின்னு கேக்குறாரு. இல்ல சார் அந்த பொண்ணோட கேஸ் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இவ்வளவு சத்தம், சினிமா மாதிரி நம்மளும் தான் வேலை பாக்குறோம், இப்படியா நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு வாவர். எஸ் ஏ ராஜா அக்யூஸ்ட் அடிச்சுக்கிட்டே அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணை வர சொல்லி, சொல்லுமா இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. அந்த பொண்ணு ஒன்றும் பண்ண வேணாம் சார், இனிமேல் என்ன டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு மட்டும் சொல்லுங்க, அது போதும் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் இனிமே அவன் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் போ அப்படின்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாரு. அடுத்து எஸ்ஐ ராஜாக்கு இன்ஸ்பெக்டர் அர்த்தனாட்ட இருந்து கால் வருது. அவர் லத்திய ஸ்வென்சிட்ட கொடுத்துட்டு அடிக்க சொல்லிட்டு போறாரு. அவங்களும் அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் அர்த்தனா ராஜா கிட்ட கேக்குறாங்க, ஒரு காலேஜ்குள்ள போயிட்டு எம்எல்ஏ பையனை எப்படி நீ அடிச்சு இழுத்துட்டு வரலாம், யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண, யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கின அப்படின்னு கேக்குறாங்க. எப்படிடா ஒரு எஸ்ஐ ஒரு இன்ஸ்பெக்டர் இவ்வளோ நேரம் ரூடா பேசிட்டு இருந்தாரே அப்படின்னு நம்ம யோசிச்சா இங்கே தான் சொல்றாங்க அர்த்தனா எஸ்ஐ ராஜாவோட அக்காவான். அதுக்கு ராஜா சொல்றாரு, அக்கா அவன் தான் தேவையில்லாம பேசினான், நான் வந்துட்டு டீசெண்டா தான் பேசினேன், அவன் தான் எம்எல்ஏ பையங்கிற திமிரில் தரக்குறவா பேசினான், அடிச்சேனா இழுத்துட்டு வந்தேன்னா இப்போதைக்கு என்ன அப்படின்னு கேக்குறாங்க.
என்னவா என்ன என்ன அசால்ட்டா கேட்குற? எனக்கு கால் மேல கால் எவ்வளவு வந்துட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா? பப்ளிக் மீடியா ஹியூமன் ரைட்ஸ்னு இந்த விஷயம் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்குள்ள மரியாதையா அவனை ரிலீஸ் பண்ணு, இது என்னோட ஆர்டர் அப்படின்னு சொல்றாங்க. எஸ்ஐ ராஜாவும் ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம அவனை ரிலீஸ் பண்றாரு. ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி அந்த எம்எல்ஏ பையனை வார்ன் பண்றாரு. சும்மா எம்எல்ஏ பையன் சீனை போட்டுட்டுலாம் இல்லாம வாயை மூடிட்டு இருக்கணும். நான் மற்ற போலீஸ்காரங்க மாதிரிலாம் இல்லை, என்னோட பூட்ஸ்க்கும் லத்திக்கும் ஏன் கன்னுக்கும் எம்எல்ஏ பையன்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்றாரு. அதுக்கு அந்த பையன் தெரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறான். அந்த பையன் அப்படி சொல்லிட்டு அங்கேருந்து போனோன்னே எஸ்ஐ வாவர் எஸ்ஐ ராஜாட்ட வந்து பேசுறாரு. நான் தான் அப்பவே சொன்னேன்ல சார், இதை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ராஜா கேட்குறாரு, பொறுமையாக ஹேண்டில் பண்ணி யாருக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ மட்டும் யாருக்கு என்ன பிரயோஜனமாச்சு அப்படின்னு வாவர் கேட்குறாரு. அந்த பொண்ணுக்கு பிரயோஜனமாச்சுல, இனிமேல் அந்த பொண்ணு நிம்மதியாக தூங்குவாள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வாவர், இப்போ உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுல அப்படின்னு கேட்குறாரு. போலீஸாக இருந்துட்டு பிரச்சனையை பற்றலாம் பயப்பட முடியாதுல்ல சார் அப்படின்னு எஸ்ஐ ராஜா சொல்றாரு. அப்புறம் வாவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. முரளியோட வீட்டில் ஆச்சி கட்டிலில் படுத்திருக்காங்க. காலையில தான் ஆச்சிட்ட செம்ம அடி வாங்கினதுனால முரளி ஆச்சி எங்கே எந்திரிச்சிட்டாங்கன்னா மறுபடியும் திட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதுங்கி பதுங்கி வீட்டுக்குள்ளே போய் மெல்லமாக பாய் எடுத்துட்டு வெளியே போய் படுக்கலான்னு பார்க்குறாரு. ஆனால் ஆச்சி தூங்காமல் முழிச்சுதான் இருந்திருக்காங்க. வெளியே ரொம்ப பனியா இருக்கு, உள்ளே படு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நீ தூங்கலையா ஆச்சி அப்படின்னு முரளி கேட்குறாரு. உன்னை நினைச்சா எனக்கு நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு ஆச்சி அழுதுகிட்டே சொல்றாங்க. அதுக்கு முரளி, எனக்கு என்ன ஆச்சி, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஆச்சி, நல்லா இருக்குது வேற, நல்லபடியா வாழ்றது வேற அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்கு முரளி, எனக்கு புரியுது ஆச்சி, நீ ஏன் இவ்வளோ கோவமா இருக்குன்னு. காசு சுண்ட போனேன்னு தானே இவ்வளோ கோவப்படுறேன், நான் ஒன்றும் எனக்காக போகல, வினோத்துக்காக தான் போனேன். எனக்கு புரியுதுன்னு என்ன சொல்ல வரேன்னு. இப்போ எனக்கு ஒரு வேலை இல்லை, அதனால தானே இப்படி சொல்கிற. நான் ஒன்றும் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லலையே, வேலை கிடைக்கல, எங்கே போனாலும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் சொல்கிறாங்க. நான் வேலைக்கு போகாமலாம் இல்லை ஆச்சி, ஆனால் திருப்பி ஒரு இடத்துல வேலை கேட்குற அளவுக்கு மனசில் தெம்பு இல்லை ஆச்சி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன்னு சொல்லி யாரும் வேலை தரமாட்டாங்க ஆச்சி அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணி அழுததுனால ஆச்சியும், உன் கஷ்டம் எனக்கு புரியுதியா, ஆனால் நீ இந்த மாதிரி தப்பான வேலையெல்லாம் செஞ்சு ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, நான் உன்னை இழந்துடக்கூடாது அப்படின்னு ஆச்சி அழுகுறாங்க. அதுக்கு முரளி சொல்றாரு, நானும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு தான் ஆச்சி இருந்தேன், நம்ம கைவசமே தொழில் இருக்கு, அப்புறம் ஏன் நான் வெளியே போய் வேலை தேடணும் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா ஆச்சி பூக்கடை வச்சிருப்பாங்க, இனிமே அந்த பூக்கடையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. அதுக்கு உடனே ஆச்சி நீ கிழிச்ச அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு இது என்னப்போ அது என்னப்போன்னு கேட்டா கூட வித்தியாசம் சொல்ல தெரியாது, நீ பாத்துக்க போறியா, போடா நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முரளி, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லாச்சி, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலையில ஆச்சி குளிச்சுட்டு பூ எடுத்துட்டு போறாங்க. பூக்கூடைய முரளி தூக்கிட்டு வராரு. ஆச்சி குளிருது அப்படின்னு சொல்லி பல்லு நடுங்கிக்கிட்டே முரளி பூக்குடையை தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு. ஏண்டா வயசான நானே ஒழுங்கா வரேன், உனக்கு என்னடா இளவட்ட பைய அப்படின்னு ஆச்சி கேட்கறாங்க. அதுக்கு முரளி சொல்றாரு, ஆ நீ குளிச்சுட்ட, நானும் குளிக்கல அப்படின்னு சொல்றாரு. ஏண்டா பூக்கடை இனிமே நீ பாத்துக்க போறேன்னா அப்படியே குளிக்காம வர அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ உன் கூட வந்து பூக்கடையை திறந்து வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு மறுபடியும் வருவேன் ஆச்சி அப்படின்னு முரளி சொல்றாரு. டே வேணாண்டா, இதெல்லாம் என் மனசுக்கு ஒப்பலை அப்படின்னு ஆச்சி சொல்றாங்க. அதுக்கு உடனே முரளி, எந்த தொழிலா இருந்தா என்ன ஆச்சி, நேர்மையா செய்யறோம் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்றாரு. ஆச்சி அதை நினைச்சு ஃபீல் பண்றாங்க. ஆச்சியும் முரளியும் இப்படி பூக்கடைக்கு வந்துடுறாங்க. வெளியே ஃபுல்லா வண்டி பார்க் பண்ணியிருக்கு, பூக்கடையவே மறைச்சு வண்டி ஃபுல்லா பார்க் பண்ணியிருக்கு. அதெல்லாம் எடுத்து வைக்க முரளி ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
ஆச்சி சாமிக்கு பூ போடுறதுக்கு உள்ள போயிருக்காங்க. ஆச்சி சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ என் பேரனோட தொழிலும் சன்னதிக்கு வெளியேன்னு வந்துருச்சு, அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கை துணையும் அமைச்சு கொடுத்துருத்தாயே அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஆச்சி சாமி கும்பிட்டு முடிக்கிறப்போ ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணை பார்த்துட்டு ஆச்சி இந்த மாதிரி ஒரு பொண்ணு என் பேரனுக்கு வாழ்க்கை துணையா வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து அந்த பொண்ணு கோயிலை விட்டு வெளியே வராங்க. அது வரைக்கும் கோயிலுக்கு வெளியே பூக்கடைக்கு முன்னாடி நிப்பாட்டி வச்சுட்டு இருந்த வண்டியெல்லாம் முரளி எடுத்து வச்சுட்டு இருந்தாரு. அடுத்தடுத்து வந்து வண்டி நிப்பாட்டினால முரளி ஏன் இதுக்கு மேல இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி எல்லா வண்டியையும் பஞ்சர் பண்ணி விட ஆரம்பிச்சிருவாரு. அதுல அந்த பொண்ணோட வண்டியையும் பஞ்சர் பண்ணி விட்டுறாரு. அதை அந்த பொண்ணு பாத்துறா. ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு கேட்டு சண்டை போடுறா. வண்டியில ஏன் ஆணி அடிச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இது நோ பார்க்கிங், வண்டி நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப வண்டி நிப்பாட்டினா என்ன பண்ணுவேன்னா ஆணி அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். முரளியோட ஆச்சி சாமி கும்பிட்டுட்டு வெளியே வராங்க. வெளியே வரப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கதை பாக்குறாங்க. பார்த்துட்டு என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாம் அவன்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டே அந்த பொண்ணு வண்டியை தள்ளிட்டு போறாங்க. முரளி உருப்பிட மாட்டான்னு எந்த பக்கத்து வீட்டுக்கார பாட்டி சொன்னாங்களோ அந்த பாட்டியும் பக்கத்துல தான் உட்காந்து பூ கட்டிட்டு இருக்காங்க. நீ ஏன்டா அந்த பொண்ணுகிட்ட வம்புக்கு போன அப்படின்னு ஆச்சி கேட்கிறப்போ முரளி அந்த பாட்டியை காட்டி ஸ்டெல்லாட்ட கேளு அப்படின்னு சொல்றாரு. ஸ்டெல்லா பாட்டியும் அந்த பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. என்ன நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு சொன்னோன்னே, ஆமா நீ தான் தேவையில்லாம வம்புக்கு இழுத்த, நான் அந்த பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே முரளி இரு ஸ்டெல்லா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பாட்டி எனக்கெல்லாம் அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு முரளி காலம் போன காலத்துல ஆசையை பாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஸ்டெல்லா பாட்டி ஆமா இவர் பெரிய எம்ஜிஆர், இவர் மேல ஆசைப்படுறாங்க போடா அப்படின்னு சொல்லி அவர் அமுச்சு விடுறாங்க. இவள மாதிரி பொண்ணு என் பேரனை கட்டிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சேனே, இவகிட்ட போய் சண்டை போட்டுட்டானே அப்படின்னு ஆச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஸ்டெல்லா பாட்டி ஆமா உன் பேரெல்லாம் யாரு கட்டிக்குவா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே ஆச்சி உன் வேலையை பாரு அப்படின்னு திட்டி விட்டுறாங்க. முரளி எந்த பொண்ணோட வண்டியை பஞ்சராக்குனாரோ அந்த பொண்ணு பேரு லலிதாம்பிகா. அந்த பொண்ணு லாயரா ஒர்க் பண்ணுது. முரளி வண்டியை பஞ்சராக்கிட்டதுனால லலிதாம்பிகா வண்டியை பஞ்சர் போட சொல்லிட்டு ஆட்டோல தான் போவாங்க. அதனால அவங்களுக்கு வேலைக்கு போக லேட் ஆயிரும். லேட் ஆனதுனால லலிதாம்பிகா கூட வேலை பார்க்குற பையன் அவளுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருப்பான். லலிதாம்பிகாவும் வந்துட்டு ஒரு லூஸ் வண்டியை பஞ்சராக்கி விட்டுட்டான், அதனால தான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு பெருசு வந்துருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கொலீகும் இல்லை அப்படின்னு சொல்றான். அவங்க ரெண்டு பேரும் ஒரு சீனியர் லாயர்கிட்ட தான் வேலை பார்ப்பாங்க. நம்ம சீக்கிரம் வந்தா ஒரு நாய் கூட வராது, இன்னைக்கு ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு லலிதாம்பிகா சொல்லிட்டு இருக்கப்போ அவங்களோட சீனியர் லாயர் பின்னாடி வந்து நின்றுவாங்க. நின்றுட்டு சாரிம்மா இனிமே சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே லலிதாம்பிகா சார் நான் உங்களை சொல்லலை இந்த நாயை சொன்னேன் அப்படின்னு அவங்க கொலிகை கை கட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கு அந்த சீனியர் லாயர் வக்கீலாகிறதுக்கான எல்லா தகுதியும் உனக்கு இல்லை அப்படின்ட்டு போவாரு. அதுக்கு கூட இருக்க கொலிக்கு thank you sir அப்படின்னு சொல்லுவான். நான் ஒன்னும் சொல்லலப்பா அந்த பொண்ணை சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதுக்கு அந்த பையன் யாரை சொன்னா என்ன சார், நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் அந்த சீனியர் லாயர்கிட்ட சார் சம்பளம் தரேன்னு சொன்னீங்க, மூணு மாசமா சம்பளம் தரல அப்படின்னு சொன்னோன்னே சீனியர் லாயரு அதனால என்னையா நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே அப்படிங்குவாங்க. அதை கேட்டு லலிதாம்பிகா சிரிப்பாங்க. அதுக்கு அந்த கொலிக்கு சிரிக்காத உனக்கும் சேர்த்து தானே பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு அந்த சீனியர் லாயரு நான் என்ன வச்சுட்டா வஞ்சகம் பண்றேன், கேஸ் ஜெயிச்சுட்டா உங்களுக்கு சம்பளம் கொடுத்துட போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி அவர் பேசிட்டு இருக்கப்போ அவர் கால் வருத்த எடுத்து பேச ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கு அந்த கொலிக் பையன் ஜெயிச்சுட்டாவா, இவர் ஒரே கேஸில் ஸ்டார்டிங்ல இருந்து வாதாடிட்டு இருக்காரு, இவர் எப்ப ஜெயிச்சு எப்ப சம்பளம் கொடுத்து அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்கிறான். உடனே லலிதாம்பிகா டேய் விட்ரா, பொது வாழ்க்கைன்னா இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்துறாங்க. வா சமோசா வாங்கி தரேன் அப்படின்னு சமாதானப்படுத்தி கூட்டு போறாங்க.
அடுத்து முரளி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பொண்ணோட கழுத்துல இருந்து செயினை ஒரு திருடனே பறிச்சுட்டு போயிடுவான். அவங்க என் செயினை பறிச்சுட்டு போறான், என் செயினை பறிச்சுட்டு போறான், அப்படிங்க இப்படிங்கன்னு கத்துவாங்க. முரளியும் அதை பார்த்துட்டு பின்னாடியே துரத்துவாரு. திருடனும் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பான், முரளியும் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாரு. அதை பார்த்தோன்னே இப்போ பார்க்குறவங்க முரளி திருடன் நினைச்சு பிடிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும்.
இப்படி முரளி திருடனை சேஸ் பண்ணி ஓடிட்டு இருக்கப்போ அந்த பொண்ணுகிட்ட என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சுட்டு இருக்க ஒரு பெரியவர் கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணி இப்படி அம்மன் கோயில்கிட்ட ஒரு திருடன் ஒரு பொண்ணுகிட்ட இருந்து செயினை பறிச்சுட்டு ஓடிட்டு இருக்கான் அப்படின்னு டீட்டெயில்ஸோட சொல்லுவாரு. கண்ட்ரோல் ரூம்ல இருந்து எல்லா போலீஸ்காரங்களுக்கும் வாக்கி டாக்கி மூலியமா இந்த நியூஸ் சொல்லி அலர்ட் பண்ணுவாங்க.
எஸ் ஏ ராஜா கார்ல போயிட்டு இருப்பாரு. அவர் அந்த வாக்கி டாக்கிக்கு ஆன்சர் பண்ணுவாரு. நான் அந்த ரூட்ல தான் போயிட்டு இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு.
Accused black pant black shirt போட்டிருந்தான் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து எஸ் ஏ ராஜாக்கு சொல்லுவாங்க. எஸ் ஏ ராஜா அவரோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி வாக்கி டாக்கி கூட அட்டன் பண்ண மாட்டீங்களா, இந்த சின்ன விஷயத்தை கூட நான் தான் செய்யணுமா அப்படின்னு கோவப்படுவார். ஏன் சார் என்னாச்சு அப்படின்னு ஆப்போசிட்ல இருக்க போலீஸ்காரர் கேட்க, அம்மன் கோயிலுக்கு உடனே கிளம்பி வாங்க, வரும்போது முனியாண்டியும் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாரு.
இவரும் ஓகே சார்ட்டு கிளம்புவார். முனியாண்டி உங்களை சார் வர சொன்னார் வாங்க அப்படின்னு சொல்றப்போ அப்போதான் அந்த டீ கடைக்கார பையன் வந்து டீயே வைப்பான். முனியாண்டி சார் ஒரு ரெண்டு நிமிஷம் குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிப்பாரு.
திருடனை துரத்திக்கிட்டே முரளியும் திருடன் பின்னாடியே ஓடி வந்துட்டு இருக்காரு. திருடன் ரோடை கிராஸ் பண்ணியாரான். முரளியும் ரோடு கிராஸ் பண்ண போறப்போ கார்ல வந்துட்டு இருந்த எஸ் ஏ ராஜா முரளியோட பிளாக் ஷர்ட் அண்ட் பிளாக் பேண்ட்டை பார்த்துட்டு முரளி தான் திருடேன்னு சொல்லி அவனை ஸ்டாப் பண்றதுக்காக கார் அவன் மேலே இடிச்சிடுறாரு. அப்புறம் அவனை லாக் பண்ணி பிடிக்கிறாரு. சார் என்ன ஏன் சார் பிடிக்கிறீங்க, நான் திருடேன் இல்லை அவன் தான் திருடேன் அப்படின்னு முரளி சொல்றத எஸ் ஏ ராஜா நம்பல. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு செயின் எங்கடா அப்படின்ட்டு முரளிகிட்ட கேட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் ஆச்சிட்ட போயிட்டு உங்க பேரனை போலீஸ் துரத்துறாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஐயோ என்ன பண்ணேன்னு தெரியலையே, என்னாச்சோ அப்படின்னு பதட்டப்பட்டு ஆச்சி அந்த இடத்துக்கு வேகமா ஓடி வந்து பாக்குறாங்க.
அப்போ எஸ் ஐ ராஜா முரளி கையில ஹேண்ட் கப்ஸை மாட்டிட்டு அவன் காலரை பிடிச்சி எடுத்துட்டு போய் கார்ல உட்கார வைக்கிறாரு. அப்புறம் கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. இப்படி முரளியை போலீஸ் இழுத்துட்டு போறத ஆச்சி பார்த்து ஃபீல் பண்றாங்க. அதை முரளியும் பார்த்துட்டாரு. கார்க்குள்ள போனதுக்கு அப்புறம் முரளி பின்னாடி திரும்பி ஆச்சியவே பாக்குறாரு. ஆச்சியும் கார்ல இருக்க முரளியவே பாக்குறாங்க.